வணக்கம். கர்நாடக மாநிலத்தில் பாஜகவின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனதாதளத்தினுடைய எம்பியான பிரஜ்வல் ரேவண்ணா அவருடைய தொடர்பான ஆபாச வீடியோக்கள் இணையத்தில் வெளியாகி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது மிக கொடூரமாக ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக பலாத்காரம் செய்யக்கூடிய வீடியோக்கள் மிகப்பெரிய அளவில் 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலின் நேரத்தில் வெளிவந்து மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது நாடு முழுவதும். இதில் பிரஜ்வல் ரேவண்ணா அப்படிங்கிற நபர் கைது செய்யப்பட்டார். மேலும் நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் மிகப்பெரிய அளவில் தங்களுடைய கடும் கண்டனங்களை பதிவு செய்திருந்தார்கள். அதன் பின்னரும் அவரை தேர்தலில் நிறுத்தி பாஜக அழகு பார்த்தது. பெண்களின் பாதுகாவலர்கள் என்று நாங்கள் சொல்லும் பாஜக எப்படி இப்படி ஒருவரை தேர்தலில் போட்டியிட அனுமதித்தது என்கிறதும் கேள்விக்குறியாக இருந்திருந்தது. இதையடுத்து வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்ற பிரஜ்வல் ரேவண்ணாவை பிடிக்க சிறப்பு புலனாய்வு குழு தீவிரம் காட்டியிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஜெர்மனியிலிருந்து நாடு திரும்பிய பிரஜ்வல் ரேவண்ணாவை பெங்களூரு விமான நிலையத்தில் வைத்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்திருந்தார்கள். இந்த வழக்கு எம்எல்ஏ எம்பிக்களினுடைய வழக்குகளை விசாரிக்கும் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த வழக்கில் விசாரணை முடிவடைந்து நேற்று பிரஜ்வல் ரேவண்ணா குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று தீர்ப்பு விவரம் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தீர்ப்பு விவரத்தை நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு ஆயுள் தண்டனை வழங்கி பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. மேலும் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு ரூபாய் 10 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதோடு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ரூபாய் 7 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாஜகவினர் நாங்களை பெண்களை பாதுகாக்கிறோம், நாரி சக்தி என்றெல்லாம் கூறிவிட்டு ஒரு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட ஒரு நபரை தங்களுடைய கூட்டணி கட்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால், வெற்றி பெற வேண்டும் என்கின்ற காரணத்தினால், ஹெச்.டி. கவுடேவனுடைய பேரனாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவருக்கு சீட்டை வழங்கி அழகு பார்த்தது பாஜக. இவர்கள் உண்மையிலேயே பெண்கள் பாதுகாவலர்களா என்கின்ற கேள்வி மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.